Hi dear friends, welcome back to my channel. இன்றைக்கி தாளிப்பு வடகம் எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்த்துடலாம். மூணு கிலோ சின்ன வெங்காயம், முந்நூறு கிராம் பூண்டு உரித்து சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். இது முதல் நாள் நைட்டே நான் சுத்தம் பண்ணி வச்சுட்டேன். அடுத்த நாள் காலையில் இதை வந்து இந்த மாதிரி க்ரஷ் பண்ணி எடுத்துக்கணும். வெங்காயம் வந்து இந்த மாதிரி நாட்டு வெங்காயமாக வாங்கிக்கோங்க, அது நல்லாயிருக்கும். எல்லா வெங்காயத்தையும் மிக்சியில் போட்டு பல்ஸ் மோடில் போட்டு எடுத்துக்கணும். இந்த அளவுக்கு இருக்கணும், ரொம்ப நைஸ் ஆகிடக்கூடாது. இடித்து வச்ச பூண்டு வெங்காயத்தை ஒன்றா சேர்த்துட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, இது ரெண்டையும் கலந்து நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா வெயிலில் காய வச்சிடணும். காலையிலேயே வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் அப்படியே ரெஸ்ட்டில் வச்சுட்டு நல்லா கொஞ்சம் அகலமான இந்த மாதிரி தாம்பலத்தில் விரவி இந்த மாதிரி வெயிலில் ஒரு நாள் ஃபுல்லாக காய வச்சிடணும். அதில் இருக்க ஈரப்பதம் நம்மளுக்கு கொஞ்சம் குறையும். அன்றைக்கி ஈவினிங் வந்து ஒரு ஆறு மணி போல் மற்ற பொருளெல்லாம் சேர்த்து நம்ம அப்படியே வச்சிடணும். இப்போ இதுக்கு வந்து கடுகு, சீரகம், உளுந்து, கடலப்பருப்பு இதெல்லாம் நூறு நூறு கிராம் எடுத்திருக்கேன். ஒரு க கப்பு ரொப்ப கருவேப்பிலை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். வெந்தயம் மட்டும் ஒரு இருபத்தஞ்சி கிராம் போதும், நிறைய சேர்த்தா கசக்கும். எடுத்து வச்சுருக்க எல்லா பொருளையும் அந்த வெங்காய பூண்டு கலவையில் சேர்த்துட்டு இதுக்கு விளக்கெண்ணெய் சேர்க்கணும். மொத்தமாக இதுக்கு வந்து எனக்கு ஒரு முந்நூறு எம்எல் விளக்கெண்ணெய் தேவைப்பட்டுச்சு. பெருங்காயத்தூள் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். ஃபஸ்ட்டு ஒரு நூறு மில்லி விளக்கெண்ணெய் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா இதை பெசரணும். எல்லா பொருளும் கலந்து வர மாதிரி இந்த மாதிரி கை வச்சு நல்லா கலந்து எடுத்துக்கணும். எண்ணெய் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நீங்கள் பெசருங்க. நிறைய ஆகிட்டால் உருண்டை பிடிக்க வராது. இப்போ இன்னொரு நூறு மில்லி சேர்த்துறேன். சேர்த்து நல்லா கலந்துட்டு இந்த மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணி ஓவர் நைட் நம்ம மூடி வச்சிடணும். நம்ம இந்த சேர்த்துருக்க உளுந்து அப்புறம் கடலைப்பருப்பு இதெல்லாம் நல்லா அந்த வெங்காய தண்ணியில் ஊறி வரும். உப்பெல்லாம் சேர்த்துருக்கோம், அதில் தண்ணி விட்டு வரும். அடுத்த நாள் காலையில் பாருங்கள் இந்த மாதிரி ஊறி இருக்கும். கடலைப்பருப்பு பாருங்கள் எவ்வளோ நல்லா ஊறி இருக்குன்னு. அதே போல் உளுந்து பருப்பும் வந்து நம்மளுக்கு ஊறி இருக்கும். மறுபடியும் இது வந்து நல்லா காயணும். அந்த அளவுக்கு நம்ம இதை ரெடி பண்ணணும். இப்போது இந்த மாதிரி விளக்கெண்ணெய் வந்து கையில் நம்ம தேய்ச்சிட்டு இனி தண்ணி கொஞ்சம் கூட படக்கூடாது. இனிமேல் நம்ம எது யூஸ் பண்ணுறதாலும் எண்ணெய் தொட்டு தான் நம்ம உருண்டை பிடிக்கிறதோ இல்லை பெசரி வைக்கிறதோ எல்லாம் செய்யணும். தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் விளக்கெண்ணெய் கூட நம்ம சேர்த்துக்கலாம். அது வந்து ஒவ்வொரு வெங்காயத்தை பொறுத்து அளவு மாறுபடும். நான் மற்ற பொருள் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் அளவு கொடுத்துட்றேன். எல்லாமே உருண்டை பிடிச்சாச்சு.
இப்போ இதை நம்ம வெயிலில் நல்லா காய வைக்கணும். ஃபஸ்ட் நாள் வந்து இந்த மாதிரி லைட்டாக வந்து உருண்டை பிடிக்கணும், அழுத்தி பிடிக்கக்கூடாது. ஏன்னா அப்போ சரியாக காயாது. இதில் மிளகா போட்டு காய வைப்பாங்க, எதுக்குன்னு தெரியல. அதே மாதிரி நானும் போட்டு காய வச்சிடுறேன். தூசு எதுவும் இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி கொசுவில் போட்டு மூடிடுறேன். இதே மாதிரி நம்ம ஒரு ஒன் வீக் வரைக்கும் நம்ம காய வச்செடுக்கணும். இங்கே பாருங்கள், ஃபஸ்ட் நாள் வந்து இந்தளவுக்கு காஞ்சிருக்கு. அடுத்த நாள் காலையில் மறுபடியும் இந்த மாதிரி விளக்கெண்ணெய் கையில் தேய்ச்சிட்டு நல்லா அழுத்தி பிடிக்கணும். நம்ம பொரி உருண்டை செய்யும் போது எப்படி ஃபஸ்ட்டு வந்து லைட்டாக பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் நல்லா அழுத்தி பிடிப்போம் இல்லைங்களா, அது போல் இதையும் வந்து நல்லா கொஞ்சம் அழுத்தி பிடிக்கணும். ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு இந்த மாதிரி உருண்டை பிடிச்சா போதும். அதுக்கப்புறம் நம்ம பிடிக்க தேவையில்ல. நம்ம எவ்வளோ நேரம் வெயில வைக்கிறோன்றதை பொறுத்து இது நம்மளுக்கு காஞ்சி வரும். எனக்கு வந்து ஒன் வீக் ஆச்சு. நல்லா வெயில் நாளில் இது மாதிரி போட்டு வச்சுக்கிட்டோம்னா நம்மளுக்கு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் கூட வச்சுக்கலாம். பாருங்கள், இது ஒன் வீக் கழித்து எல்லாமே நல்லா காஞ்சிருச்சு. நம்ம சேர்த்த உளுந்து கடலப்பருப்பு எல்லாமே நல்லா காஞ்சி வந்துருச்சு. இது மட்டும் போட்டால் போதும். நம்ம இந்த சாம்பார், கீரை குழம்பு, கூட்டு எல்லாத்துக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். மீன் குழம்பு கூட சேர்க்கலாம். பாருங்கள், நான் சொன்னது போல் இந்த கடலப்பருப்புலாம் நல்லா காஞ்சிருச்சு. நான் இது வந்து வருஷம் வருஷம் நான் ரெடி பண்ண மாட்டேன். ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் ரெடி பண்ணுவேன். நான் வந்து ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ரெடி பண்ணது வந்து இன்னும் இருக்குது என்கிட்ட பாருங்கள். இது நீங்கள் வந்து தேவைக்கு போக மீதி இந்த மாதிரி ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்கன்னா கலர் மாறாமல் நம்மளுக்கு அப்படியே இருக்கும். இது ஒரு டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். பாருங்கள், இப்போ செஞ்சதும் இதுவும் ஒரே கலரில் இருக்குது. ஒன்றோ ரெண்டோ நம்ம எடுத்து வெளியே பாட்டிலில் வச்சுக்கிட்டு யூஸ் பண்ணிக்கிட்டு தேவைப்படும் போது மற்றதை எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இதே மாதிரி இதில் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கும் சூப்பராக வரும். Wishing you happy cooking.